ஒரு எண்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒன்றரை ஏக்கர் ஃபார்ம் ஹவுஸோட ஒரு சூப்பரான ஃபீல்டை பார்க்க போகிறோங்க. அதாவது வந்து ஒரு டெவலப் பண்ணி வச்ச ஃபீல்டுங்க. வீடியோ முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் வந்து நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. அப்படியே வந்து நாங்கள் ஓர நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வருங்க. இந்த ஒன்றரை ஏக்கருக்குள்ளே ஒரு பெரிய சைஸில் ஒரு ஃபார்ம் ஹவுஸு, அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. கன்னி மூலையில் வந்து அப்படியே வந்து வாட்டர் டேங்க்கு, அதுக்கு தெற்கால வந்து இங்கே வந்து ஃபியூச்சரில் வந்து ஆர்சி பில்டிங் கட்டுற மாதிரி இடம் விட்டுருக்காங்க. அதனால தான் வந்து இந்த இடத்துல கட்ட கிடையாது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக முதல்ல வந்து லேபர்ஸ்க்காக வந்து பிளான் பண்ணது. ஆனால் அப்படியே வந்துட்டு என்ன பண்ணிட்டாரு, ஸோ இப்போ அவருக்காக இது பண்ணிட்டாரு. ஸோ வேற ஒரு பக்கம் வந்து ஃபீல்டு வாங்குறதுனால இதை கொடுக்குற வேண்டிய சுச்சுவேஷன் அவருக்கு. இந்த ஃபார்மை நீங்கள் வாங்கினீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வீட்டையும் கூட கட்டிட்டு இங்கேயே நீங்கள் குடியிருந்துக்கலாங்க. இந்த அக்னி மூலையில் வந்து இந்த இடத்துல ஒரு பாத்ரூமும் வச்சிருக்காங்க. தோட்டத்து ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. வீட்டுக்கு முன்னால் வந்து இந்த மாதிரி ஷெட்டு கார் நிறுத்துறதுக்கு நனையாமல் இருக்கணும் இல்லை ஏதாவதுன்னா. ரெண்டு பெட்ரூமில் ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ். இங்கே பாருங்க, ஹால் பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸோட டிசைன் தான் செம்மையாக இருக்குது. அப்படி எப்படிங்க சும்மா கண்ணாடியோட அப்படி நீட்டாக வச்சுருக்காங்க. ஹால்லேருந்து அப்படியே நேராக தெக்க போனோம்னா இந்த இடத்துல வந்து அக்னி மூலையில் வாஸ்து பிரகாரம் கிச்சன் வச்சுருக்காங்க. நல்லா ஏனவானவெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லா செல்ஃபெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்க. அப்படியே வந்து இது முதல் பெட்ரூமு. இது வந்து நல்லா பெரிய சைஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் கிடையாது, அவுட்டர் பாத்ரூம் தான். நல்லா இது வந்து ஓரளவுக்கு நல்லா பெரிய சைஸாகவே கொடுத்துருக்காரு. பெட்ரூம் போட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி ரெடிமேட் கதவு, ஜன்னல் எல்லாம் பாருங்க, எல்லாம் உட்டில் தான் சூப்பராக போட்டிருக்காரு பாருங்க. ஹாலும் நேராக அப்படியே வடகோட்டில் இந்த இடத்துல இது ரெண்டாவது பெட்ரூமு. ஒரு ரெண்டு ஃபேமிலியே வந்தாலும் சரி வந்து தங்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் புதுசாக வீடு கட்டணுன்ட்டே கிடையாது, இதுலேயே வந்து எல்லாம் குடியிருந்துக்கலாம் நீங்கள் இப்படி நீட்டாக. கதவு அதே மாதிரி தான் நல்லா ஜம்முன்னு போட்டிருக்காரு பாருங்க. வீட்டொட்டி அப்படியே வடகோட்டில் இங்கே ஒரு மிகப்பெரிய ஸ்டோர் ரூம் அப்படியே இங்கே பார்த்துக்கு. இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஜாமானம் பூரா வைக்கிறதுக்கு அப்படியே மிகப்பெரிய ஒரு ஹால் மாதிரி பெரிய சைஸில் இருக்குது. நீங்கள் இதை எடுத்துகிட்டு வேறு ஏதாவது பர்பஸ் யூஸ் பண்ணுறதுனா கூட அப்படியே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டிலேருந்து அப்படியே வடகோட்டிலிங்க இங்கே பாருங்க மிகப்பெரிய மாட்டு பண்ணை. நீங்கள் ஒரு இருபது முப்பது மாடே வச்சிங்கனாலும் சரிங்க, இந்த இடத்துல வந்து மாடு கட்டுற அளவுக்கு பெரிய செட்டை வந்து போட்டு வச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் பிளான் பண்ணி தான் வந்து பக்காவாக பண்ணியிருக்காரு. அப்படியே வடகோட்டு மூலையில் பார்த்தீங்கன்னா ஃபீடெல்லாம் வைக்கிறக்கோசரம் வந்து அந்த ரூம் வந்து கட்டி விட்ருக்காங்க. அப்படியே இங்கிருந்து தெக்கோடு வரைக்கும் அப்படியே நல்லா லென்த்து, அந்த காலத்து பண்ணை வீடு எப்படி இருக்குது அந்த மாதிரி ஒரு சூப்பரான மிகப்பெரிய ஒரு வீடு இருக்குது. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு வந்துருங்க. இந்த ஃபீல்டு வந்து மொத்தம் ஒன்றரை ஏக்கருங்க. நல்ல அருமையான சிமெண்ட் காடு. கிழக்கோட்டில் அந்த பாருங்க ஒரு ரூம் கட்டி விட்ருக்காங்க பார்த்தீங்களா, அதோட கட்டாயிரு. தெம்பரத்தாலையில் வந்து இந்த ஃபென்சிங் போட்டுருங்க, அது வரைக்கும் வந்துரு. லைன் மரம் பூரா எல்லாம் இந்த மாதிரி வந்து சொட்டு நீர் ஓட்டு என்ன பண்ணியிருக்காரு, தென்னங்கன்று வச்சுட்ருக்காரு. சென்டரில் வந்து வெஜிடபிள்ஸ் பண்ணுறக்கோசரம் வந்து சொட்டு நீர் ஓட்டுட்டார். அப்படியே வந்துட்டு தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா போது ஜலமூலையில் வந்து அப்படியே தடம் ஜாயிண்ட் ஆகி அப்படியே தனி தடமாக வந்து நமக்கே வந்துருங்க. இப்போ வந்தீங்கன்னா அப்படியே போய் ஜலமூலையில வாசு பிறகு ஜாயின் பண்ணிக்கலாம். வீட்டிலேருந்து அப்படியே இங்கே வேறு காட்டுக்கு இறங்கி இருக்கு, அப்படியே பாறைக்கல்லையே படிக்கட்டு வச்சுட்டு அப்படியே காட்டுக்குள்ள வர மாதிரி அப்படியே ரசிச்சு பண்ணியிருக்காருங்க ஒரு விஷயத்துமே. இல்லை வேணும்னா அப்படியே வீட்டுக்கு முன்னாடி வெஜிடபிள்ஸ் வச்சுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வச்சுக்கலாம். அப்படியே வாழை மரம்லாம் போட்டு வச்சிருக்காரு. ஸோ மெயினாக இவர் ஃபோக்கஸ் பண்ணது என்னன்னா, இவர் வந்து வெஜிடபிள்ஸ்க்காக தான் வந்து இந்த ஃபீல்டில் வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்காரு. ஃபார்மை சுற்றியுமே வந்து இந்த மாதிரி கம்பிக்கல் போட்டு டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க. சுற்றியுமே நீங்கள் ஃபென்சிங் போகிற செலவு மச்சம் இன்றைக்கி போடணும் அப்படின்னு இதெல்லாம் மினிமம் போட ரெண்டு லட்சம் ஆகி போயிருமில்ல. ஒரு வருஷம் ஒரு கோடு வந்து நான் சொன்ன மாதிரி லைன் மரங்க. இவங்க சைடில் பூரா வெஜிடபிள்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சொட்டு நீர் போட்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. நீங்கள் வந்து நாளைக்கு அப்படியே காய்கறி விலை பண்ணணும் அப்படின்னா விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் சொட்டு நீர் எதுவும் போட வேண்டிய தேவையில்லை. வந்து அப்படியே விவசாயம் பண்ணுற அளவுக்கு எல்லாமே ஜம்முன்னு வச்சிருக்காரு.
அந்த ஃபார்ம் ஹவுஸோட ஜலமூலையில் தோட்டத்துக்கு ஜலமூலைக்கு சேர்ந்த மாதிரி வந்து தண்ணி தொட்டி வந்து கட்டியிருக்காங்க. இதில் தான் வந்து தண்ணி விட்டு எல்லாருமே பாய்ச்சிக்கிறாங்க. ஸோ இந்த ஃபார்முக்கு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு போர் இருக்குது. கூட்டு போர் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு தனியாக ஒரு போர் போட்டு தக்கல்ல ஒரு சர்வீஸ் வாங்கினா மட்டும் போதும். மீதி வந்து இந்த ஃபென்சிங்கு, அதுக்கப்புறம் இந்த தொட்டி, வீடு, லேண்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. போர் சர்வீஸ் மட்டும் தனியாக வாங்கிக்கணும், அவ்வளோதான். இப்போதைக்கு கூட்டு போர் இருக்குதுங்க. இது வந்து பக்கத்தில் ஒரு மோட்டார் ரூம்னு வச்சுருக்காங்க. இப்போதைக்கு வந்து ஆயில் இன்ஜின் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. முன்னாடி வந்துட்டு ஒரு எண்பது சென்ட் இருந்துச்சுங்க. அதை வந்து ரெண்டு மீட்டர் கொடுத்துட்டாரு. அதில் முன்னாடி ஒரு தண்ணி தொட்டியும் அந்த சர்வீஸ் இருந்துச்சு, அதை அப்படியே கொடுத்துட்டாரு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஜலமூலை வந்து இந்த இடத்துல வந்து இப்படி தடம் நமக்கு தனியாக வருது பார்த்தீங்களா? தனி தடமாக வந்து ஜலமூலை இழுத்த மாதிரி வருது. இதில் தான் வந்து அப்படியே வந்து உள்ளே வந்து இப்படி போய்க்கணும். நம்ம இப்படி போயிட்டோம்னா நேரடியாக அந்த இடத்துக்கு போகல போய்க்கலாம். நான் சொன்ன மாதிரி தோட்டத்தோட ஜலமூலையில் வாஸ்து பிரகாரம் வந்து கேட் போட்டு வச்சிருக்காங்க. இந்த கேட்டு வந்து ஆட்டோமேட்டிக் கேட்டுங்க. அதாவது பார்த்துக்கோங்க, ஏதோ செல்ஃபோன்லேயே ஏதோ அமுத்தி விடுவார் இருக்குது. அவர் வாத்து ஆன் பண்ணி விட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஏதோ சாட்டர் பெட்டி வச்சு இந்த கேட்டில் வந்து ஏதோ கம்பி மாதிரி கொடுத்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்படியே கேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக திறந்து ஃபோன் பண்ணி சொல்லி விட்டால் போதும், இப்போ ஓப்பன் ஆகி. இப்போ நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும்போது உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க, இப்போ ஃபார்மோட கேட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஓப்பன் ஆகிட்டு பார்த்துக்கோங்க. இந்த செட்டப்பில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கேட் ஓப்பன் பண்ணுற மாதிரி சிஸ்டம் வந்து வச்சுருக்காங்க. பட்டன் தட்டி விட்டால் போதும், கேட் தன்னை போல் ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி ஒரு செட்டப் இது வந்துட்டு. அவ்வளோதாங்க. வெளியில் வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கேட்டை லாக் பண்ணிக்கலாங்க. ஒரு அருமையான செட்டப்பில் ஒரு சூப்பரான டெவலப் பண்ணி வச்ச ஒரு ஃபார்ம் பார்த்தோம். உங்களுக்கு இந்த ஃபார்ம்
உங்களுக்கு இந்த ஃபார்ம் இதை பிடிச்சிருக்குது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட விலை வந்து மொத்தமாகவே எண்பது லட்சம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு ஃபோனை போட்டு வாங்க.
இந்த மாதிரி வாங்கணும்னு
இப்படி டெவலப் பண்ணி வச்ச ஃபார்மு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்களும் வரக்காட்டை வாங்கி தான் டெவலப் பண்ணிட்டு கிடக்கணும். ஆனால் இதில் எல்லா சௌகரியமும் இருக்குது.